என்ன தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் இயேசு வாழ்கிறார் ஜெபத்தில் வருகிற தீர்க்க தரிசன சத்த வேத வசன விளக்கங்கள், வெளிச்சங்கள், ஆமேன், இன்னும் அதனுடைய மறைபொருள் ரகசியங்களை வசனமாக கேட்க காத்திருக்கிற தேவப்பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இயேசு வாழ்கிறார் ஊழியத்தின் சார்பாக வாழ்த்துகிறேன், வரவேற்கிற கர்த்தர் உங்களை காத்து நடத்துவாராக. அடியேன் வாயிலிருந்து புறப்படுற வார்த்தைகளை கேட்கும்படிக்கு கிருபை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக என்று சொல்லி நான் உங்களுக்கு மகிமையான இந்த நேரம் வரை வாழ்த்துதலை சொல்லுகிறேன். என்னை கேட்க தேவப்பிள்ளைகளே, அநேக வேத வசனங்கள் ஆமேன் போதிக்கப்படுகிறது. நேற்று கேட்ட வார்த்தையின்படி எல்லாவற்றிலும் நமக்கு கொடுத்த விசுவாச அளவின்படி, நமக்கு காட்டுகிற வெளிப்பாட்டின்படி ஒவ்வொரு மனுஷன் தன்னுடைய பணியை ஆமேன் நல்ல தெளிந்த எண்ணம் உள்ளவர் நடத்தி செல்லுங்கள் என்றுதான் நமக்கு ரோமர் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நேற்று இறுதியாக பார்த்தோம். அப்ப இருளின் கண்களை மாற்றி தெளிந்த கண்ணோடு புத்தியோடு பார்வையோடு பார்க்க வேண்டும், போதிக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம நேற்றைக்கு வசனம் மூலமாய் பார்த்தோம். இன்றைக்கு பாருங்க, ரோமர் 12ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாயிருங்கள், மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள், உங்களையோ புத்திமான்கள் என்று எண்ணாதீர்கள். யாரும் தன்னை தானே புத்தி உள்ளவனா எண்ணக்கூடாதுன்னு இருக்கு. அப்படி புத்தி உள்ளவனா என்னன்னா அவன் வஞ்சித்து போட்டான், அவன் வஞ்சிக்கப்பட்டவன் அர்த்தம். அதுதான் இந்த வசனம் சொல்லுகிறது. மேன்மையானவர்களை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இன்னைக்கு தாழ்மை உள்ளவர்கள் அநேகர் நினைச்சா மட்டம் தட்டுறாங்க. மட்டம் தட்டக்கூடாது. தாழ்மை உள்ளவனை மென்மைப்படுத்த நினைக்கும் போது நாம் உயர்த்தப்படும். இன்னைக்கு உயர்ந்த இடத்துல இருந்து தாழ்மை உள்ளவனா இகழ்கிறோம். இந்த மேன்மையான இடத்துல இருந்து இருந்து கொண்டு தாழ்மையானவனை இகழும் போது இந்த தாழ்மையானவன் நம்மளை விட உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்கள உயர்ந்த இடத்துக்கு மாற்றப்படுவான். ஆனால் அந்த உயர்ந்த இடத்துல இருக்கிறவன் தாழ்ந்த இடத்துல வரக்கடவன் என்றுதான் இந்த வேதத்தில் ஒரிஜினல் சத்தியம் இதுதான். அதை நீங்கள் எப்படி காண முடியும்னா, இந்த உலகத்தில் உள்ள மனுஷன் சொல்லுவாங்க, தரையில கலந்தவன் இன்னும் பாயில கிடக்கிறான், பாயில கிடக்கிறவன் இன்னைக்கு தரையில கிடக்கிறான். கிடக்கிறான காரணம் இதுதான். உயர்ந்த இடத்துல இருந்து கொண்டு தாழ்ந்த இடத்துல இருக்கிற போய் ரொம்ப ஒரு இழிவாக நடத்துது. வேற கொண்டு என்ன செய்ய முடியும், நான் அப்படி இப்படின்னு. ஓ, இதுதான் இந்த வயவுடைய சத்தியம். நல்லா ஒரு சத்தமாக ஒருத்த புரிஞ்சு வாசித்து நீங்க பண்ணுங்களா. ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தைகளாய் இருங்கள், மேற்றுமையானவர்களை சிந்தியாமல் தாழ்மையானுக்கு இணங்குங்கள், உங்களே புத்திமான் என்று எண்ணாதிருங்கள். ஒரு கூட்டத்தில் இருந்தா நான் தான் புத்திமான், உனக்கு அறிவில்லாதவன் அப்படின்னு சொல்லக்கூடாதான். லைவா நான் சிந்திப்பேன்னா எங்க வீட்டுக்குள்ள காரியத்தில் நான் முன்னாடியே அவங்க பெரியவங்க கூட்டத்தில் இருந்து உட்காந்து பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருப்பேன். நான் படிக்க போக மாட்டேன். பப்பா வந்து ஒரு அரசியல் இதில் இணை அதிகமாக பங்கு கொண்டிருந்தனால அந்த பகுதியில் சில அரசியல் பிரமுகர் வந்து என் தகப்பனாரோட பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆமீன். பேசிக்கொண்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க சில ரகசியங்களை சில காரியங்களை குறித்து பேசுவாங்க, அரசியலை குறித்து பேசிகிட்டு இருக்கோம்னா பக்கத்தில் வாங்கியே பார்த்துருப்பேன், என்ன பேசுகிறாங்க. ஆமீன். அப்போ இதை பார்த்து கொண்டு இருக்க போய் என்ன பார்த்துன்னு சொல்லுவாங்க, போற உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்ட்டு. ஒன்று போல சின்ன பையன்டா நீ பேசாத போடா அப்படின்ட்டு. உனக்கு எல்லாம் தெரிஞ்சு பேச வந்து அரசியல் பேச வந்தான் பாரு, சின்ன பையன் சின்ன பையன் சொல்லிட்டு என்னை ஒதுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ எல்லா அரசியல் பேசுனவங்களும் என்ன ஆயிட்டாங்க, பெரியவங்க நீ என்ன பண்றவங்களும் ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்க. ஆனால் நீ சின்ன பையன் உனக்கு ஒன்றும் தெரியாது தாழ்த்தின என்ன, கர்த்தர் உங்க முன்புக்கு ஞானம் உள்ளவனா பேச வைத்திருக்கிறார். அதுதான் இந்த வசனம் எனக்கு நினைவுபடுத்துகிறது. என்னுடைய சாட்சியோடு நான் சொன்னேன்.
என்னுடைய தகப்பனார் மகிமையான ஒரு பெரிய கிரிமினல் தனம் கொண்டு, என் மூத்த சகோதரர் அதை விட பக்க கிரிமினல் மைண்ட் உள்ளவங்க, எந்த மனுஷனையும் தப்புன்னு ஜெயிச்சிருவாங்க. மாம்ச பலத்திலும் சரி, எல்லாம். அதை ஒண்ணுமே நிக்கல. ஆனா ஒரு பொருட்டுன்னு என்னென்ன காரியம் எல்லாம் ஒரு பொருட்டாவே இல்லை, எல்லாம் துஷ்டத்தனமா போச்சு. ஆனா ஒண்ணும் இல்லாம ஒரு மனுஷனும் ஒன்றும் தெரியாது, அறிவு கெட்டப்ப ஒன்றும் தெரியாதவன் நீ இந்த தாவீதை போல ஆட்டுக்கு போற மக்கள் என்ன கொண்டு வந்து அரசனாக மாற்றி தேவ கிருபை பெற்ற உடைக்கல்லாய் கர்த்தர் மாற்றி இருக்கிறார். இதற்கு நான் சாட்சி. ஆகவே தான் அந்த வசனம் உண்மை உள்ளது. பார்ப்பீங்கன்னா முக்கால் எல்லா வசனமும் என்னக்குரியதுன்னு நான் எடுத்து பேசுவேன். இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட எல்லா கிரியைக்குள்ளும் வேண்டாத சுபாவமாக இருந்தாலும் அது எனக்கு எங்கள் குடும்பத்துக்குள்ளே இருந்திருக்கு, வேண்ட உள்ளதும் எங்கள் குடும்பத்துக்குள்ளே இருந்திருக்கு. ரெண்டுமே எங்கள் குடும்பத்தில் இருக்கிற காரியத்தில் தான் நான் லைபா விசுவாச குடும்பம் ஊழியத்துக்குள்ள வந்த பிற்பாடு இப்படிப்பட்ட காரியத்துக்குள்ளேயே நான் சொல்லி நான் தேவனை மகிமைப்படுத்த முடியும். ரொம்ப நாள் கொஞ்சம்தான் வயது என்னுடைய இந்த பிறப்பின் நாள் என்று இந்த நாள் வரைக்கும் ஊழியத்தின் பாதையினாலும் சரி, வளர்ப்பின் பாதையாலும் சரி, புத்தி வந்த நாட்கள் முதற்கொண்டு இன்று வரைக்கும் நடந்த சம்பவத்தை நான் பார்க்கும்போது இந்த உலகத்தில் என்ன குறித்து, என்னுடைய ஜீவனை குறித்து, உலகத்துக்கு அது கொடுத்த ஞானத்தை குறித்து நான் மேன்மை பாராட்ட எதுவும் இல்லை. என்னை பேச வைத்தவர், என்னை போதித்தவர், என்னை நடத்தினவர், இன்றைக்கு நடத்தி வருகிறவர் எல்லா கர்த்தராகிய இயேசுவே எனக்கு ராஜரீக மாணவர், எனக்கு ராஜா, அவரே எனக்கு மேன்மையானவர் என்றுதான் சொல். நான் யாருக்கு கூட ஒத்து போவேன். எந்த ரவுடி போனால் ரவுடிக்கு கூட போனாலும் அந்த ரவுடியாக மாற மாட்டேன், ரவுடியை கூட ஒத்து போவேன். ஆமே திருடனுக்கு கூட போனால் திருட்டுக்கு ஒத்து போக மாட்டேன், திருடனுக்கு கூட போவேன், திருட்டுக்கு விலகி இருப்பேன். அது அங்கே போக விட மாட்டேன். அதுதான் முக்கியம். ஒரு நாள் ஒரு சம்பவம் நடந்தது. தயவு செய்து இந்த வார்த்தையை நீங்கள் மறைக்காமல் கேட்டுக்கொள்ளுங்க. என்னுடைய தகப்பனார் எலெக்ஷனுக்கு ஓட்டுக்கு நின்னாங்க. ஓட்டுக்கு நின்ற போது நான் ஒரு 5 பையன் மாற சில நோட்டீஸ் ஒட்டுவதற்கு நான் இரவு பணிக்காக என்னுடைய தலைமையில் நான் வைத்து கொண்டு வேலையை தொடங்கினேன். அப்போது எல்லா வேலையும் முடிந்து விட்டது. அவர் ஆகிறேன்னா கொடுத்தேன். கொடுத்த உடனே அவங்க 5 பேரும் சேர்ந்து கேட்டுக்கிட்டாங்க, சுபா இல்லை நமக்கு இளநீ குடிக்கணும், நீங்கள் என் கூட வாங்க, வந்தீங்கன்னா நாங்கள் போவோம், வரணும், எங்களுக்கு தேவை இருக்குது, இளநீ வெட்ட போவோம் அப்படின்னு. நான் சொன்னேன், தம்பி இதெல்லாம் நமக்கு நல்லது இல்லைப்பா, வேண்டாப்பா அப்படின்னு. இல்லை அண்ணன், நீங்கள் வந்தால் போதும், நாங்கள் எல்லாம் பார்த்துக்கிடுவோம். எனக்கு பயம் வேற, ஆண்டவரே அப்படின்னு சொல்லி முதல் தங்கில யாருன்னே அந்த வீட்டு தோட்டக்க அந்த தோட்டத்தில் காவல் காக்கிறவரு லைட்டை அடிச்சுட்டு வராரு. நான் அப்படியே வீட்டுக்கு ஓடி வந்துட்டு அவங்களே என் பின்னால ஏழே சும்மா இல்லை, எங்க தெங்கில் தேங்காய் இருக்கு, கருக்கு இருக்கா இருப்பார் வெட்டுவோன்னா இதெல்லாம் உனக்கு தேவையா? நம்ம தெங்கில் இருக்கிற பொருளை ஆமாம் அடுத்தவங்க விட்டு நமக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கணும், அதுபோல் அவங்களுக்கு இருக்குல்ல, இதெல்லாம் தேவைதானே தம்பி என்று சொல்லி அவங்கள அதிலிருந்து அகற்றி கொண்டு வந்து எங்கள் தெங்கை காட்டி கொடுத்து இதில் நீங்கள் வெட்டுங்க அப்படின்னு. அது வேண்டாம் சுவா அப்படின்னு சொல்லி அவங்க விட்டுக்கிட்டு போயிட்டாங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, கூட்டத்தில் போகாமல் இருந்தால் நாளைக்கு அந்த கூட்டத்துக்கு கூப்பிட்டா வர மாட்டாங்க. போய் அந்த ஆண்டவரே என்று நான் கர்த்தரை பார்த்தல அதெல்லாம் சொல்லுவேன். திருட போனா ஆண்டவரை கூப்பிட்டா போகலாம். ஆமேன். இதெல்லாம் பெரிய காரியம். என்னுடைய சாட்சியை தானே உங்களுக்கு சொல்லுகிறேன். அது அன்றைக்கே திருடி சாப்பிட்றது நான் விரும்புகிறேன். ஆமேன். சத்தமாக சொல்லுங்களேன். அப்போ திருட்டுக்கு நம்ம துணை போகக்கூடாது. தப்பான காரியத்துக்கு நம்ம துணை போகிறோம், அது பாவம். அது தலை நம்ம வஞ்சிக்கிறோம். அதுக்காக அவங்க கூப்பிட்டதுனால போனேன்னு சொல்லி தப்பு நோ, அவங்க பேச்சே பேசக்கூடாது. அதை வசனம் சொல்லு, அவங்க கூப்பிட்டா போனி. ஆனால் இந்த ஒரு வசனம் அப்படி சொல்லுது, நான் போனேன், நான் உண்மை உள்ளவனாய் இருந்தபடினால் அந்த திருட்டு காரியத்தை ஒப்பு கொடுக்காதபடிக்கு அவர்களையும் திருத்தி கொண்டு வரும்படிக்கு கர்த்தர் கிரியை செய். இது சாட்சி. பார்த்தீங்களா? ஆமே. அப்ப வசனத்து நிறைவு அந்த நாளிலே எனக்குள் உருவானதை நான் இன்றைக்கு காண்கிறேன். ஆகவேதான் பிரகாசிக்க வேண்டிய ஒரு ஒளியை மறைத்து வைக்க மாட்டார். இப்படிப்பட்ட ஏக சிந்தை உள்ளவனாக, ஏக எண்ணம் கொண்டவனாக, ஏக எண்ணம் கொண்டவனாக கிறிஸ்துவுக்குள்ளே நாம் வாழ வேண்டும் துடிப்போடு நாம் வாழ்ந்து கொண்டு உண்மையாய் ஜீவனம் பண்ணும்போது ஒரு நாள் வரும், மலைமேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்கிற ஆகாது என்று சொன்ன வேத வார்த்தையின்படி உன்னுடைய எண்ணங்கள், உன்னுடைய விருப்பங்கள், உன்னுடைய வாஞ்சிகள் நிறைவேறும்படிக்காக கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்தி உன்னை வாழாக்காமல் உன்னை தலைவாக்கி உன்னை கீழ்ப்படுத்த எல்லா சக்திகளையும் கீழ்ப்படுத்தி உன்னை உயர்த்தி உன்னதமான இடங்கள் வைக்கப்பட்ட ஒரு கர்த்தர் என்று வேதம் தெளிவுபடுத்துகிறது. அதனால் அவங்கள போய் நான் மோசமான, நான் புத்திமான் சொல்ல வரல. ஒரு மனுஷனுக்கு ஆற்று கருவில தெரிந்து கொண்ட பாத்திரம் என்பதற்கு நான் உண்மையுள்ளவனாய் இருக்கிறேன். ஆனால் அந்த பகுதியில் என்னை விட அந்த சகோதரர்கள் எல்லாம் மரியாதைக்காரன்னு என்ன பண்ணாங்க. என்னுடைய தகப்பனுடைய எல்லா பிள்ளைகளுக்கும் எனக்கும் கூட, என் சகோதரர்களுக்கும் எனக்கும் கூட சேர்த்து தான் மோசமானவன் பட்டம். ஆமென். நான் எவ்வளவு நல்லவனாய் இருந்தேனோ கெட்டவனாய் இருந்தேனோ எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கும் அதே பணிதான் எனக்கு என் சகோதரர். அதை என்னுடைய சகோதரரை பார்க்கும்போது நேர தலைமாறாக இருப்பார். அதாவது சும்மா அவருக்கு எதுவும் இல்லாமல் இருந்தால் அவர் கூட்டத்தில் எல்லாவற்றையும் ஈக்குவலாக அவர் அனுபவிக்கிறவர். நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, இந்த வசனம் அதுக்கு ஒவ்வொரு எங்களுக்குள்ள குடும்பத்துக்குள்ள எந்த ஒரு இகழ்வையும் நான் சொல்வதற்கு அதிகாரம் இல்லை. மேன்மையாக பேசுவதற்கு ஒன்றுக்குமே எங்கள் குடும்பம் அதிகாரம் உள்ளதா அந்த தேசத்தில் காணப்படவே இல்லை. அதை கர்த்தர் இருக்கிறார் இன்றைக்கு பார்வைக்கு. எதுக்கு? தேவனுடைய நாம மகிமைக்கென்று வாழ நம்மை ஒப்பு தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும்போது நம்மை உயர்த்துகிறவர் கர்த்தர். ஆமேன். இந்த சத்தத்தை கேட்க தெய்வப்படுகிறேன். நம்முடைய மேன்மை குறித்தோ, நம்ம சொத்தை குறித்தோ, நம்ம பொண்ணை குறித்தோ, நம்ம பொருளை குறித்தோ, நம்ம படிப்பை குறித்தோ, நம்ம அழகை குறித்தோ, இல்லை நம்ம பிள்ளைகளுடைய அழகை குறித்தோ, நம்ம குடும்பத்துடைய ஞானத்தை குறித்தோ, பிள்ளைகளுடைய ஞானத்தை குறித்த பெருமை பாராட்டாதபடிக்கு, அதை ஒரு பொருட்டன்று எண்ணாதபடிக்கு கர்த்தர் இதை கொடுத்தார். இந்த கிருபை நிலைக்கு கர்த்தர் கிருபை தர வேண்டும் என்று தன்னை தாழ்த்தி தம் ஒப்பு கொடுத்து தேவ கிருபைக்குள் எண்ணி நடக்கும்போது கர்த்தரை வஞ்சியாதபடிக்கு, நாம் நம்மை வஞ்சிக்காதபடிக்கு, நம்மை காத்து கொள்ளும்படிக்கு தான் இந்த வசனம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஒருவருக்கொருவர் ஏக சிந்த, ஒரு எண்ணம் வேணும். நம்ம அழுவாரு கூட போனால் அழுங்கள், தேற்றுவாரு கூட போனால் தேற்றுங்கள், திருமண வீட்டுக்கு போனால் திருமண வஸ்திரம் தரித்து கொள்ளுங்கள், மருத்து போன வீட்டுக்கு திருமண வஸ்திரம் கொடுத்து போகாதீர்கள். ஆமென்.
ஆமை, திருமண வீட்டுக்கு போவதை பார்க்கலாம் மற்ற வீட்டுக்கு போகிறது நலம். இதெல்லாம் வேத வசனம். ஆமேன், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமேன். அழ வேண்டிய இடத்துல போனால் அழுங்கள், சிரிக்கிற இடத்துக்கு போனால் சிரியுங்கள், புசிக்காம பட்னி இருக்கிற இடத்துக்கு போனால் பட்னி இருங்க, புசிக்க வேண்டிய இடத்துக்கு போனால் புசியுங்கள், அவன் குடிக்கிற இடத்துக்கு போனால் குடியுங்கள். ஆகவே குடிக்கிற இடத்துக்கு போகாதிருங்கள். புசிக்க மனம் இல்லாமல் இருந்தால் புசிக்கிற இடத்துக்கு போகாதிருங்கள். குடிக்க மனம் இல்லாமல் இருந்தால் குடிக்கிற இடத்துக்கு போகாதிருங்கள். சிரிக்க மனம் இல்லாமல் இருந்தால் சிரிக்கிற இடத்துக்கு போகாமல் இருங்கள். உலகத்துக்கு வேஷம் ஒத்த வேஷம் தரித்து நாமே நடக்க வேண்டும் என்றால் உலகத்துக்கு ஒத்த வேஷத்தை தரிக்கிற ஜனங்கள் கூடுங்கள். பரிசுத்தம் உள்ளவர்களால் வாழ வேண்டும் என்றால் பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்த ஜனங்களோடு வாழுங்கள். சுத்தமானாய் வாழ விரும்பினால் சுத்தமானவரோடு வாழுங்கள். ஆமை, துன்மார்க்கரை ஆலோசனை நடக்க விரும்புகிறவர் துன்மார்க்கரோடு நடவுங்கள். துன்மார்க்கர் உட்கார நினைக்கிறவர்கள் துன்மார்க்கர் போய் உட்காருங்கள். ஆமே, ரியா காட்சி பாலபி வார்த்தை நல்லா கவனிங்க, இதான் வார்த்தை, இதான் வெளிப்பாடு. அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஆமேன் தன்னை ஒரு பொருட்டென்று எண்ணாதபடிக்கு, புத்திமான்கள் என்று சொல்லாதபடிக்கு பார்த்து கொள்ளுங்கள். அப்படி பார்த்து கொள்ளுகிறது தான் வஞ்சிக்கப்படாமல் தன்னை காத்துக்கொள்வான். இதெல்லாம் நான் தான் மேன்மையாக நினைக்கிறவன், வஞ்சிக்கப்பட்டவன் நான் ஜட்ஜ்மெண்ட். ஆமென். அடுத்த பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரோடொருவர் தங்களில் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். தாழ்மையில மேன்மையானவர்களாக எண்ணணுமா? பார்த்தீங்களா? இது அப்போஸ்தலர் பவுல் பிலிப்பியர்கிறதுல நிருப பகுதியில் சொல்லப்பட்டிருக்கு. தாழ்மையில மேன்மையை காணணுமா? தாழ்மையை மேன்மையா எண்ணணுமா? நான் தாழ்மையானவன் என்று மேன்மையானுமா? நான் சிறுமைப்பட்டவன், நான் எளிமையாய் இருக்கிறேன் என்று அதை மேன்மையா என்னென்ன அப்படிங்கிறாரு. நான் பெருமையுடன் நினைக்கக்கூடாது. சிறுமையிலும் நான் உண்மையா இருக்கிறேன்னு எண்ணணுமா? தாழ்மையிலும் உண்மை இருக்கிறேன்னு எண்ணணுமா? அதுதான் இந்த வசனம் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் நமக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி கொடுக்கிற வார்த்தை. ஆமீன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். இந்த வார்த்தையோட நாம் அடுத்த நாளில் நாம் உங்களுக்கு பேச போறேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
தேவ பிள்ளைகளை நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. ஆமீன். அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஒன்றையும் என்ன செய்யக்கூடாது. ஆமீன். ஒன்றையும் நாம் ஒரு பெரிய மேன்மையானதாக நம்ம பெருமையே எண்ணாம சிறுமையானவற்றை மேன்மையாக எண்ணி கர்த்தர் பாதத்தில் நாம் ஒப்பு கொடுத்து நாம் கிறிஸ்துக்குள் வாழ நம்மன்னு ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நம்மை உயர்த்துவது நிச்சயம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ தாழ்மையுள்ளோர் கர்த்தர் கிருபை அளிக்கிறார், பெருமையுள்ளோர் கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். நாம் தாழ்மையை மேன்மையாக நினைத்து, எல்லா நாடும் ஒதுக்கப்பட்ட நல்லது என்று நினைத்து, எல்லா நாட்டிலும் அதிக்கப்பட்ட நினைத்து நாம் மேன்மை பாராட்ட வேணும். பவுலுங்கிற தெய்வ மனுஷன் நமக்கு சொல்லும்போது, அவர் வேதத்தில் சொல்லப்படும் போது சொல்லுவார், நான் உபத்திரப்பட்ட, இந்த வியாதி இவ்வகை பிசாசு என் தன்னை தான் உயர்த்தாதபடிக்கு, ஆமேன், என்னை குட்டுகிற சாத்தானாய் இருக்கிறது. ஆகவே நான் இதை மேன்மையாக எண்ணுகிறேன். அதே தெய்வ மனுஷன் தான் இந்த வார்த்தையை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். என்னை கேட்கிற தெய்வ பிள்ளையே, நாம் நன்றாக கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் இந்த வசனங்களை, இந்த வார்த்தைகளை, இந்த தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய பரிசுத்தாவின் ஏவுதனால் தெய்வ மனுஷர்கள் கொண்டு ஏவப்பட்டு நமக்கு கொடுத்த இந்த வசனங்களை கை கொண்டு நடக்கும்போது அவன் தேவனுடைய ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வார்த்தையின்படி நீங்கள் பெருமையா மேன்மையானவராக இருக்க தன்னை ஒன்று உயர்த்தென்று எண்ணாதபடிக்கு உங்கள் சிறுமையை மேன்மையாக நினைத்து, உங்கள் வியாதியை மேன்மையாக நினைத்து, இந்த வியாதி வந்து நல்லது, இந்த போராட்டம் வந்தது நல்லது, இந்த கடப்பாரம் வந்து நல்லது, இந்த தரித்திரம் வந்து நல்லது, ஆகவேதான் கர்த்தருடைய நியாயங்களையும் பிரமாணங்களையும் கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி கர்த்தர் ராஜ்யத்தை ஒப்பு கொடுக்கும்படிக்கு கர்த்தர் உங்களை உயர்த்தி மேன்மை வைப்பார் என்று சொல்லி நான் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். அல்லேலூயா. எல்லா தேவ பிள்ளைகளே, நாளைக்கு ஒரு நாள் கூட இந்த வசனத்தை கர்த்தர் உங்களை போதிக்கும்படி கிருபை தருவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். முடிவாக நாளைய தினத்தில் காத்திருங்க, பொறுத்திருங்க. இந்த வசனத்தை உங்களுக்கு தீர்ச்சையாக நான் உங்களுக்கு உறுதியாக நான் வெளிப்படுத்தி, ஆமென், முடிக்கும் வரைக்கும் நாளைய செய்தியின் தொடர்ச்சியில் இணைந்திருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்றைக்கு ஜெபித்து விடைபெறுவோமா? ஆமென். ஜெபிங்க, கண்களை மூடுங்க. முடிஞ்சவங்க என்னோடு ஜெபிக்கும்படிக்கு தன்னுடைய இருக்கிற இடத்துல முழங்கால் படி முடிஞ்சவங்க முழங்கால் படிடுங்களா. 5 நிமிடம் நாம் கர்த்தருடைய பாதத்தில் ஒருமித்து ஜெபிக்க போகிறோம். மகிமையானவர், மர்மமானவர், மர்மப்படுத்துகிறவர், மர்மமாக்குறவர் என் தெய்வம் ஒருவர் உண்டெங்கில் உங்களுக்காக எனக்காக ஜீவனை கொடுத்த இயேசு கிறிஸ்து, இயேசு வாழ்கிறார். அவர் நீங்கள் விசுவாச கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று சொன்ன வேத வார்த்தையின்படி அவர் கேட்கிற உயிருள்ள தேவன் உங்கள் நடுவில் இப்போது வாசம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த சத்தம் தொனிக்கிற ஒவ்வொரு இல்லத்திலும் இதோ நான் ஆவிக்குரிய கண்களை காண்கிறேன். ஒவ்வொரு இல்லத்திலும் இயேசு அசைவாடி கொண்டிருக்கிறார். உங்க அறையில இயேசு வந்திருக்கிறார். நீங்க பார்க்கிற இடத்துல இயேசு வந்திருக்கிறார். கண் மூடி இருக்கு பார்த்த ஜெபிக்கிற பிள்ளைகள் மத்தியில் கண்களுக்கு முன்பாக இயேசு நிற்கிறார். உடவாரி அளவியா அவுடபக்க சாத்திபால பி பாத்துமேக்கராசத்துரும். இயேசு உண்மையுள்ளவர். உங்கள் சிறையிருப்புகள் திருப்பும்படிக்கு பாதியாம எதுல சிறைப்பட்டு போயிருக்கிறீங்க? குடிவரியினாலும் பச்சாரத்தினாலும் களியாட்டுகளினால் சிறைப்பட்டு போயிருக்கிறீங்க. இயேசுவின் நாமத்தை இப்படிப்பட்ட சிறைப்பாடுகள் என் ஜனங்களை விட்டு மாறுவதாக இயேசுவின் நாமத்தில் கட்டளை ரட்சிப்பு உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். கர்த்தருடைய மகிமை எங்கள் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். இருளில் இருக்கிற ஜனங்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வார்த்தையின்படி எங்க பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பெரிய வெளிச்சத்தை காணத்தக்கதாக அப்படி இரக்கம் செய்வீராக. இயேசுவே உம்முடைய மகிமை வெளிப்படத்தக்கதாக இரக்கம் செய் அப்பா. திராணிக்கு மேலாக சோதிக்கப்படும் தெய்வம் அல்ல. திராணிக்கு மேலாக எங்களை சோதிக்கிறவர் கர்த்தர் நீர் அல்ல என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அந்த தெய்வ நீதி நிறைவேறும்படிக்காக என் அப்பன் இரக்கம் செய்யுங்கப்பா. உம்முடைய மகத்துவமுள்ள ஆணி வாய்ந்த கரம் எங்களை நடத்தி செல்லத்தக்கதாக அப்பன் இரக்கம் செய்வீராக.
ஞான நன்மைகளால் எங்க பிள்ளைகளை நிரப்புங்கப்பா. அபாண்டமான பொய் காரியங்களுக்கு எங்க பிள்ளைகளை கொடுக்காதபடிக்கு கர்த்தருடைய மகிமை நிலைநிற்கத்தக்கதாயும் கர்த்தருடைய கிருபை எங்க பிள்ளை சூழ்ந்து கொள்ளத்தக்கதா. ஆண்டவரே, உம்முடைய பார்வைக்கு குற்றம் உள்ளவர்கள் எங்க பிள்ளைகள், எங்க ஜனங்கள், எங்க தேசத்தின் வாசிகள், இந்த சத்தம் தொனிக்கிற இல்லத்தில் இருக்கிற பிள்ளைகள் குற்றம் உள்ளவர்கள், குறையுள்ளவர்கள், ஞானவான்கள் அல்ல. நான் தாழ்த்துகிறப்பா, எங்க பிள்ளைகளை தாழ்த்துகிறேன். மேன்மை கட்டளை கொடுக்கிறேன். நீர் கொடுத்த ஐஸ்வர்யத்தில், நீர் கொடுத்த ஆசீர்வாதம் எங்க பிள்ளை உடுக்கக்கூடிய கிருபை கொடுத்தீங்க. நல்ல ஐஸ்வர்யங்களை கொடுத்தீங்க, நல்ல வாகனங்களை கொடுத்தீங்க, உலகத்துக்குரிய சகல நன்மை திருப்தியா. இது எங்க பிள்ளைகளுக்கு குறைபடாதபடி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய கிருபை, சரீர சுகத்தை, பலத்தை, பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை, பிள்ளைகளுக்கு தடைப்பட்ட நன்மைகள் ஆசீர்வாதங்கள் கொடுத்து உயர்த்தும்படிக்கு கிரியை செய்யும். அடியுடைய விண்ணப்பத்தை உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். என்னுடைய ஜெபத்தை நீர் கேட்கிறீர் என்பதை நான் அறிகிறேன். என் இதயத்தின் ஆழத்தை அறிகிறீர். இயேசுவே, உம்முடைய ராஜ்யம் எங்க தேசத்தில் கட்டப்படணும். உம்முடைய சித்தத்தை பூமியில் நிறைவேறணும். நான் வாஞ்சிக்கிறேன். மாம்சமான மனுஷன் மேல் உம்முடைய ராஜ்யம் கட்டி எழுப்பப்படணுமே. உம்முடைய மாம்சமான மனுஷர்கள் மேல் உம்முடைய ராஜ்யம் எழும்பணுமே. உம்மை சித்த பரலோகத்தில் செய்யப்படுகிறது போல் பூமியில் செய்யும்படி கர்த்தர் கிரியை செய்யும். எங்களையும் கைவிட்டு விடாதே. ஊழியத்தை நினைவு கூறுகிறேன். ஊழியத்தின் வாசல்கள் திறக்கும்படிக்கு சித்தமான உலகத்திற்கு ஒளியாகும் உங்களுடைய ராஜ்யம் எழும்ப கர்த்தர் கிரியை செய்யும். இயேசு நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் தெய்வ பிள்ளைகளை, கர்த்தர் ஜெபத்தை கேட்டார், உங்களுக்கு பதிலை தந்தார் என்று விசுவாசிக்கிறேன். தீராத வியாதிகள் மாறும்படிக்கு கர்த்தர் இரக்கம் செய்வாராக. விசுவாசத்தோடு ஆலயத்தில் இணைந்திருக்க கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.